குர்ஆனில் சொல்லுகிறான், ரிஸ்க் என்று சொல்லக்கூடியது என்னுடைய பொறுப்பு. ரிஸ்க்குக்காக வேண்டி நீங்கள் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்க மௌத்தை வெறுக்கிறீர்கள், ஆனா மௌத்து உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறது. அதே போல நீங்க ரிஸ்கை தேடி போகாவிட்டாலும் அந்த ரிஸ்க் உங்களை தேடி வந்து சேரும் என்று சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக தெளிவாக சொன்னார்கள். லன் தமூத நஃப்சுன் ஹத்தா தஸ்தக்மில ரிஸ்கஹா வ அஜலஹா. எந்த ஒரு ஆத்மாவும் மௌத்தாக மாட்டாது, அவர்களுக்கு மௌத் என்பதை அனுபவிக்க முடியாது. எதுவரைக்கும் தெரியுமா? அவர்களுக்காக வேண்டி நிர்ணயிக்கப்பட்ட, அவர்களுக்காக வேண்டி படைக்கப்பட்ட, அவர்களுக்காக வேண்டி அல்லாஹ் இறக்கி வைத்த உணவை, ரிஸ்கை அவர்கள் பரிபூர்ணத்துவப்படுத்தாத வரையில். எனக்கு இந்த உலகத்தில் ஒரு சொட்டு தண்ணி இருக்கிறது என்றிருந்தால் அந்த ஒரு சொட்டு தண்ணியையும் நான் அருந்தாத வரையில் என்னுடைய ரூஹ் வாங்கப்பட மாட்டாது, பறிக்கப்பட மாட்டாது என்ற கருத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக தெளிவாக சொன்னார்கள். இன்னும் ஒரு ஹதீஸ்ல வந்திருக்கிறது, லவ் அன்ன இப்ன ஆதம் ஹரப மின் ரிஸ்கிஹி கமா யஹ்ருபு மினல் மௌத். மௌத்தை விட்டும் விரண்டோடுவது போன்று ஆதமுடைய மகன் மனிதர்கள் ரிஸ்கை விட்டு விரண்டோடினாலும் எனக்கு வேண்டாம், இது எனக்கு தேவையில்லை என்று சொல்லி மனிதன் மௌத்தை விட்டு விரண்டோடுவது போன்று ரிஸ்கை விட்டும் விரண்டோடினாலும் கூட லஅத்ரகஹு ரிஸ்குஹு லஅத்ரகஹு ரிஸ்குஹு கமா யுத்ரிகுஹு மௌத். மௌத் அவனை வந்து சேருவது போன்று, மௌத் அவனை வந்து அடைவது போன்று நீங்க விரும்பாவிட்டாலும் உங்களுடைய ரிஸ்க் உங்களை வந்து சேரும் என்ற கருத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். குர்ஆன் மிக அழகாக பேசுகிறது. வஃபிஸ் ஸமாஇ ரிஸ்குக்கும் வமா துஅதூன். உங்களுடைய ரிஸ்கும் உங்களுக்கு வாக்களிக்கப்பட்டவைகளும் வானலோகத்தில் இருக்கிறது, வானலோகத்தில் இருக்கிறது. உங்களை படைப்பதற்கு முன்னாலேயே உங்களுடைய ரிஸ்குக்குரிய ஏற்பாட்டை நான் செய்து விட்டேன். அது மிக பாதுகாப்பாக இருக்கிறது. தேவைக்கு ஏற்ப அதனை நான் இறக்கிக் கொண்டே இருப்பேன். இந்த ஆயத்துக்கு கீழே ஒரு அழகான விளக்கம் எழுதியிருக்கிறார்கள், வரலாற்று குறிப்பு. ஹஜ்ரத் இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு மனிதர் ஹஜ்ஜுக்கு புறப்பட்டு போறாரு. நாங்களும் ஹஜ்ஜுக்கு போயிருக்கின்றோம், போய்கொண்டே இருக்கின்றோம். அல்லாஹ் அதற்குரிய தௌஃபீக்கை நசீபாக்குவானாக, ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜையும் நசீபாக்குவானாக. ஒரு மனிதர் ஹஜ்ஜுக்கு புறப்பட்டு போய்க் கொண்டிருக்கிறார். வழியில போகும் பொழுது ஒரு மனிதர் ஒரு மரத்தடிய மரத்தினுடைய நிழலில் உட்கார்ந்து கொண்டு அவர் ஏதோ படித்துக் கொண்டிருக்கிறார். அவர் எழுத படிக்க தெரியாத ஒரு மனிதர் ஏதோ ஒன்றை வாசித்துக் கொண்டிருக்கிறார்.
அவர் கேட்டார், என்னப்பா செய்றாய் என்று சொல்லி. அவர் சொன்னார், அல்லாஹ்வுடைய கலாம், அல்லாஹ்வுடைய திருக்குர்ஆனை ஓதிக்கொண்டிருக்கின்றேன், கிதாபுல்லாஹுவை ஓதிக்கொண்டிருக்கின்றேன் என்று சொன்னதும் ஆச்சரியமாக கேட்டாரே, எனக்கு ஓதி காண்பிக்க மாட்டாயா என்று சொல்லி. கேட்பது கேட்பதற்கு ஆசையாக இருக்கிறது, ஓதி காட்டு பார்ப்போம் என்று சொன்னார்கள். பெற்றோர்களே, சில சந்தர்ப்பங்களில் உங்களுக்கு குர்ஆன் ஓத தெரியாமல் இருக்கலாம், உங்களுக்கு அந்த குர்ஆனை ஓத தெரியாமல் இருக்கலாம். அதற்குரிய சந்தர்ப்பம், அவகாசம் உங்களுடைய காலத்தில் கிடைக்கவில்லை என்பதன் காரணமாக அந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் இழந்திருக்கின்ற இழந்திருக்கலாம். ஆனால் உங்களுடைய குழந்தைகள் அழகாக குர்ஆன் ஓதுகிறார்கள். அவர்கள் குர்ஆன் ஓதுவதற்குரிய வசதிகள் உலக நாட்டில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. குறைந்த பட்சம் அவர்கள் ஓதக்கூடிய குர்ஆனையாவது கேளுங்கள். குழந்தை ஓத ஓத தாயும் தகப்பனும் தாயும் தந்தையுமாக இருந்து கொண்டு அந்த குர்ஆனை கேட்டு மகிழுகிறார்கள் என்றிருந்தால் அந்த குடும்பம் எப்படிப்பட்ட குடும்பமாக இருக்கும்? எப்படிப்பட்ட குடும்பமாக இருக்கும்? இந்த காட்டரபி கேட்கிறாரே, எனக்கு ஓதி காண்பிக்க மாட்டாயா என்று சொல்லி. அவர் சொன்னார், ஓதி காட்டுகிறேன், உட்கார்ந்து கொள் என்பதாக. அமர்ந்து கொண்டார். குர்ஆனை ஓத ஆரம்பித்தார். அழகான குரல் வளம், அல்லாஹுடைய கலாம், என்ன ஆச்சரியம்! வஸ்ஸாரியாத்தி ஸர்வா ஃபல்ஹாமிலாத்தி விக்ரா ஃபல்ஜாரியாத்தி யுஸ்ரா என்று சொல்லி சூரத்து ஸாரியாத்தை ஓத ஆரம்பித்தார்கள். ஆரம்ப ஆயத்துக்களை ஓதிக்கொண்டே போகிறார். இன்னல் முத்தகீன ஃபீ ஜன்னாத்தின் வஉயூன் ஆகிதீன மா ஆதாஹும் ரப்புஹும். சுப்ஹானல்லாஹ், முத்தகீன்கள் யார் என்று சொல்லக்கூடிய சிஃபாத்துகள், முத்தகீன்களுடைய தன்மைகள் எல்லாம் அந்த சூராவில் சொல்லப்பட்டிருக்கிறது. அவைகளை எல்லாம் அல்லாஹ் சொல்லிவிட்டு சொல்லிக் கொண்டு வந்துவிட்டு அல்லாஹ் சொல்லுகிறான் இடையில, வஃபிஸ் ஸமாஇ ரிஸ்குக்கும் வமா துஅதூன். உங்களுக்கு வாக்களிக்கப்பட்டவைகளும் உங்களுடைய உஜீவனமும் உங்களுடைய ரிஸ்கும் வானலோகத்தில் இருக்கிறது. உங்களை படைப்பதற்கு முன்னாலேயே அது களஞ்சியப்படுத்தப்பட்டு விட்டது. உங்களை படைப்பதற்கு முன்னாலேயே உங்களுடைய பெயர்ல அதனை நாங்கள் பதிவு செய்து விட்டோம். அது உங்களுக்கு வந்து சேரும். இந்த ஆயத்தை ஓதிக்கொண்டிருக்கும் பொழுது சொன்னார், அம்சிக் அம்சிக், நிப்பாட்டு நிப்பாட்டு, போதும் என்றார். ஹஜ்ஜிக்கு போற மனிதர், ரிஸ்க் இருக்குது வானலோகத்தில், அல்லாஹ் இறக்கி வைப்பான், அது எனக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கை, விசுவாசம் எந்த அளவுக்கு அந்த மனிதனுக்கு இருந்ததுன்னு சொன்னால், அம்சிக் அம்சிக், நிப்பாட்டு போதும். என்ன தெரியுமா செஞ்சாரு? அதை நிப்பாட்டி விட்டு அவர் போயிட்டார். அவர் வெளியே போய் செய்த வேலை என்ன தெரியுமா? இந்த குர்ஆனுடைய ஆயத்து பேசக்கூடிய யதார்த்தத்தை வாழ்க்கையில நம்பிக்கையாக கொண்டு வந்தார். கையில் இருந்த ஒட்டகத்தை அறுத்து குர்பான் செய்து விட்டார்.
குர்பான் அதை பல குர்பான் செய்து இறைச்ச பங்கிட்டுட்டார். என்னுடைய ரிஸ்க் அது வானலோகத்தில் இருக்கிறது, எனக்கு இது தேவையில்லை என்று சொல்லி ஒட்டகத்தையும் கொடுத்து விட்டார், கையில் இருந்ததையும் கொடுத்து விட்டார், அனைத்தையும் கொடுத்து விட்டு பயணத்தை ஆரம்பித்தார். காபத்துல்லாவை போய் சேர்ந்து விட்டார். ஹஜ்ஜுடைய மாதம் மக்கள் ஹஜ்ஜிக்கு வந்திருக்கிறார்கள், மக்கள் காபாவை வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். ஹஜ்ஜிக்கு வார வழியில எந்த மனிதர் குர்ஆனை ஓதி காண்பித்தாரோ அதே மனிதர் காபா ஆலயத்திலும் உட்கார்ந்து கொண்டு அவரும் குர்ஆன் ஓதி கொண்டிருக்கிறார். அந்த குர்ஆன் ஓதக்கூடிய மனிதனை பார்த்து சொன்னாரு, எந்த இடத்துல நீ விட்டாயோ அதே இடத்திலிருந்து ஆரம்பிப்பாயாக என்று சொன்னேன். அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, என்ன ஆச்சரியம் தெரியுமா? எந்த இடத்துல நீங்க விட்டீர்களோ அதே இடத்திலிருந்து ஆரம்பியுங்கள் என்று சொல்லி சொன்ன சந்தர்ப்பத்தில் அவரும் எந்த இடத்தில் விட்டாரோ அதே இடத்திலிருந்து அவரும் ஆரம்பித்தார். அடுத்த ஆயத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், ஃபவரப்பிஸ் ஸமாஇ வல் அர்தி இன்னஹு லஹக்குன் மிஸ்லமா அன்னக்கும் தன்திகூன். அடுத்த ஆயத்தில் முதல்ல சொன்னான், வஃபிஸ் ஸமாஇ ரிஸ்குக்கும், வானலோகத்தில் உங்களுடைய ரிஸ்க் களஞ்சியப்படுத்தப்பட்டிருக்கிறது, அது அப்படியே பாதுகாப்பாக இருக்கிறது, அது தேவைக்கு ஏற்ப உங்களுக்கு கிடைத்துக் கொண்டே இருக்கும். நீங்கள் ரிஸ்கை விட்டும் விரண்டு ஓடினாலும் அந்த ரிஸ்க் உங்களை வந்து சேரும் என்று சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியும் இருக்கிறார்கள். அதுல நிச்சயமாக சத்தியமாக எந்த டவுட்டும் இல்லை. ஆனா அடுத்த ஆயத்துல அல்லாஹ் சத்தியம் செய்கிறான், ஃபவரப்பிஸ் ஸமாஇ வல் அர்த், வானம் பூமியினுடைய ரப்பின் மீது ஆணையாக, இன்னஹு லஹக்குன், இது சத்தியம், இது உண்மை, இது யதார்த்தம். எது போல தெரியுமா? மிஸ்லமா அன்னக்கும் தன்திகூன், நீங்கள் பேசுவது, நான் கதைத்துக் கொண்டிருப்பது, நீங்கள் உரையாடுவது, பேசுவது உங்களுக்கு எப்படி நிச்சயமோ, நான் ஒரு ஊமை அல்ல, எனக்கு பேச முடியும், எனக்கு கதைக்க முடியும். என்னை பார்த்து யாராவது ஒரு ஊமை என்று சொன்னால் நீங்களும் நம்ப மாட்டீர்கள், நானும் நம்ப மாட்டேன். ஏன் நான் பேசிக்கொண்டே இருக்கின்றேன். ஒருவர் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய ஒருவருக்கு நான் ஊமை இல்லை என்று எவ்வளவு நிச்சயமாக சத்தியமாக தெரியுமோ, அல்லாஹ் சொல்லுகிறான், அதே மாதிரி உண்மைதான் உன்னுடைய ரிஸ்கி பாதுகாப்பாக இருக்கிறது, உனக்கு வந்து சேரும் என்று ஆயத்து அடுத்த ஆயத்து. இந்த ஆயத்தில் அல்லாஹ் சத்தியம் செய்கிறான். அந்த காட்டரபி, குர்ஆனை வாசிக்க தெரியாத, படிக்க தெரியாத மனிதர், அவர்கிட்ட கேட்ட கேள்வி என்ன தெரியுமா? அல்லாஹ்வுடைய வார்த்தைகள்ல யாருக்கப்பா சந்தேகம் வந்து விட்டது? அல்லாஹ் சத்தியம் செய்த அளவுக்கு.
ஆரம்பத்தில் சொன்னான் ரிஸ்க் இருக்குது, வஃபிஸ்ஸமாஇ ரிஸ்குக்கும் உங்களோட ரிஸ்க் இருக்குது. இரண்டாவது ஆயத்தில் சொல்லுகிறான் இது உண்மை சத்தியம் என்றான். ஆரம்பத்தில் சொன்னதை அல்லாஹ் சொல்லு, அல்லாஹ்வுடைய வார்த்தைகளுக்கு சத்தியம் தேவைப்பட மாட்டாது. அல்லாஹுவை சத்தியம் செய்ய வைத்தவர்கள் யார் என்று ஒரு கேள்வி கேட்டு விட்டு சொன்னாரே, யா அல்லாஹ், உன்ட பேச்சுக்கல்ல, உன்ட வார்த்தைகள்ல, உன்ட ப்ராமிஸ்ல யாருக்கு நம்பிக்கை இல்லையோ அப்படிப்பட்ட மக்கள் வாழக்கூடிய பூமியில என்ன வாழ வைக்காதே என்று துவா கேட்டாரே, அப்படியே மௌத்தாகிவிட்டார். அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, இதுதான் யதார்த்தம், இதுதான் யதார்த்தம். ரிஸ்க் இருக்குது, எனக்கு கிடைக்கும். அளக்கப்பட்ட ரிஸ்க் இருக்கிறது, அது கிடைக்கும். அடுத்த ஆயத்தில் சொல்லுகிறான், இன்னல்லாஹ ஹுவர் ரஸ்ஸாக். நீங்க நினைச்ச வானம் எங்களோட பிள்ளைகளுக்கு நாங்க தான் ரிஸ்க் கொடுக்கிறோம், அது என்னுடைய பொறுப்பு, அது என்னுடைய கடமை என்று சொல்லி சில சந்தர்ப்பங்களில் நாங்க பார்த்திருக்கின்றோம். நானும் நீங்களும் இருப்பது தான் அந்த குழந்தைகளுடைய ரிஸ்க்கு தடையாக இருக்கவும் முடியும். எத்தனையோ குடும்பத்தை பார்த்துட்டோம். வாப்பா